வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் Catch Me If You Can. இந்த படத்துல ஹீரோவுடைய பேரு பிராங்க் அபிக்னேட். இது ஒரு ரியல் கிரைம் ஸ்டோரி. உலகம் முழுக்க இருபத்தாறு நாடுகள்ல பைலட்டா, டாக்டரா, வக்கீலா, அப்புறம் செக் மோசடி, இது போல பல குற்றங்களை செஞ்சிருக்காரு. கடைசியா அவர் எஃபிஐலே வேலை செஞ்சிருக்காரு. இந்த குற்றங்களை எப்படி செஞ்சாரு, எஃபிஐல எப்படி ஜாயின் பண்ணாரு, இந்த கதையை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி subscribe me if you can. படத்தோடைய ஸ்டார்டிங் சீன்ல டெல் the ட்ரூத்னு ஒரு டிவி ஷோவை காமிக்கிறாங்க. ஹீரோவையும் சேர்த்து மூணு பேர் இந்த டிவி ஷோவுக்கு வராங்க. இவங்க என்னென்ன தப்பு பண்ணாங்கன்னு ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது ஹீரோவை கேட்கறாங்க, நீங்க செஞ்ச தப்புலாம் கண்டுபிடிச்சது யாரு? அவருடைய பேரு கால் ஹண்ட்ரைடுன்னு சொல்ல பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. இவர் எஃபிஐல வேலை செய்யறாரு. நம்ம கால்னு பேர் வச்சுக்கலாம். கால் அமெரிக்காவில இருந்து பிரான்ஸுக்கு வந்திருக்காரு. எதுக்கு வந்திருக்காருன்னா, பிராங்க் நம்ம ஹீரோவை பார்க்க ஜெயிலுக்கு வந்திருக்காரு பர்மிஷனோட. ஜெயிலில் ஒர்க் பண்றவரு இங்க உட்காந்து பேசுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் கால் கொடை பிடிச்சிக்கிட்டு ஹீரோவை பாக்குறாரு. இந்த ஜெயில் ரொம்ப மோசமான ஜெயில் போல, சுத்தமாவே இல்ல. ஹீரோவுக்கு வேற உடம்பு சரியில்லை, இரும்பிக்கிட்டே இருக்காரு. கால் ஹீரோ கிட்ட பேசுறாரு, நான் எதுக்கு வந்திருக்கேன்னா ஹியூமன் ரைட்ஸை பத்தி ஒரு சில விஷயங்களை சொல்றதுக்கு வந்திருக்கேன். ஹீரோ இரும்பி இரும்பி ஹீரோ உடம்பு சரியில்லாம மயங்கிட்டாரு. கால் உடனே அங்க இருக்க சேரை எட்டி உதைச்சு, இப்படியே ஒரு கைதியை வச்சிருப்பீங்க, டாக்டர் கூப்பிடுங்க, உடனே டாக்டர் கூப்பிடுங்க. அதுக்கப்புறம் கால் ஹீரோவை கூட்டிட்டு வந்து பெட்ல படுக்க வைக்கிறாரு. கூட வந்தவங்க படுக்க வச்சுட்டு கையை கழுவுறாங்க. டாக்டர் எங்கன்ட்டு அவங்க கிட்ட கேட்க அவங்க யாருமே கண்டுக்கிற மாதிரியே தெரியல. அதே நேரம் டோர் சத்தம் கேட்க போய் பாக்குறாங்க, ஹீரோ அங்க காணோம். என்னடான்னு பார்த்தா தப்பிச்சு ஓட பாக்குறான். உடம்பு சரியில்லாததுனால முட்டி போட்டுக்கிட்டே நவுந்து போறான். அங்க இருக்க போலீஸுங்க நடந்து வந்து ஹீரோவை பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ அவனால முடியாம படுத்துக்கிட்டே சொல்றான், கால் நான் மறுபடியும் மாட்டிக்கிட்டேன். இதுல இருந்து ஆறு வருஷத்துக்கு முன்னாடியான கதையை காமிக்கிறாங்க. ஒரு கிளப் மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. அதுல அவங்க அப்பாவுக்கு அவார்டு கொடுக்குறாங்க. அவார்டு வாங்கிட்டு ஒரு ஸ்டோரி சொல்றாரு. அதுக்கப்புறம் ஃபேமிலியா வீட்டுல காமிக்கிறாங்க. அம்மாவும் ஹீரோவும் டான்ஸ் ஆடிட்டு இருக்க அப்பா பழைய கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. மறுநாள் ஹீரோ தூங்கிட்டு இருக்காரு. அப்பா வந்து எழுப்பி, ப்ளூ கலர் கோட் வச்சிருக்கியா, அர்ஜென்ட்டா ஒரு வேலை இருக்கு, என் கூட வா அப்படின்ட்டு கூப்பிடுறாரு. அடுத்து பேங்க் எதிர்க்க ஒரு கார்ல போய் நிக்கிறாங்க. அப்பா சொல்றாரு, கூச்சப்படாம இறங்கி இந்த டோரை தர அப்படின்னு சொல்ல ஹீரோ இறங்கி திறக்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோ என்ன பண்ணணும்னு கேட்க, நான் உள்ள போனதுக்கு அப்புறம் ஃப்ரண்ட் சீட்ல ரெடியா உட்காந்துட்டு, போலீஸ் வந்து ஃபைன் போட்டாலும் நீ இங்கே இருன்னு சொல்ல, டேட் முதல்ல என்ன பண்ண போறீங்க அதை சொல்லுங்க. உடனே அப்பா சொல்றாரு, புத்திசாலிங்க யாரும் அவனுடைய பிளானை மத்தவங்க கிட்ட சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. ஒருவேளை பேங்க் கொள்ளடிக்க போறாங்கன்னு பார்த்தா உள்ள போய் லோன் கேட்டுட்டு இருக்காரு. உங்களை கவர்மெண்ட் கண்காணிச்சிட்டு இருக்காங்க, எங்களால லோன் தர முடியாதுன்னு சொல்ல அவங்க அப்பாவுக்கு பிசினஸ்ல ஏதோ நஷ்டம் வந்துடுச்சு போல. காரு வீடு எல்லாம் வித்துட்டு வேற ஒரு வீட்டுக்கு போறாங்க. அடுத்த சீன்ல ஹீரோ தோசை ஊத்திட்டு இருக்க அப்பா வெளியே போயிட்டு வராரு. வந்து அம்மா எங்கன்னு கேட்க, அம்மா இங்க எங்கன்னா வேலை கிடைக்குதான்னு பார்க்க போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை வந்ததுன்னா அம்மாவை டான்ஸ் ஆட விட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள் இல்ல, நம்ம கிராண்டா செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்க உனக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன், இந்த வச்சுக்கன்னு சொல்லி அப்பா கொடுக்குறாரு. அம்மா ஹீரோவை புது ஸ்கூல்ல விட்டுட்டு போறதுக்கு வந்திருக்காங்க. பார்த்து இருடா, இது புது ஸ்கூலுன்னு சொல்ல ஹீரோ ஸ்கூல்ல கிளாஸ் ரூம் எங்க இருக்குன்னு கேட்டுட்டு இருக்காரு. அப்ப அங்க இருந்த சீனியர்லாம் இடிச்சிட்டு போறானுங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் ரூமை கண்டுபிடிச்சு கிளாஸ் ரூமுக்கு போக அங்க எல்லா பசங்களும் விளையாடிட்டே இருக்கானுங்க. இதுல இருந்து தான் ஹீரோவுடைய விளையாட்டு ஆரம்பமாகுது. டீச்சர் யாரும் இல்லாததுனால உடனே போர்டுக்கு போயிட்டு அவர் பேரை எழுதிட்டு நான் உங்களுக்கு சப்ஜெக்ட் டீச்சரா வந்திருக்கேன்னு சொல்லி கிளாஸை ஸ்டார்ட் பண்றாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஆயா டீச்சர் வராங்க. நான் உங்களுக்கு சப்ஜெக்ட் டீச்சரா பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல ஹீரோ இந்த கிளாஸுக்கு நான் தான் சப்ஜெக்ட் டீச்சர், நீங்க போங்கன்னு சொல்ல உடனே ஆயா டீச்சர் வயசு பொண்ணு அலைய விடுறீங்களே, இதுக்கப்புறம் இந்த கிளாஸுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த விஷயம் கேஸ் ஆயிடுச்சு போல. பேரண்ட்ஸை கூட்டு பிரின்சிபல் பேசிட்டு இருக்க ஹீரோ வெளியே உட்காந்துட்டு இருக்காரு. அந்த சமயம் ஒரு பொண்ணு அம்மா கொடுத்தாங்கன்னு லீவ் லெட்டர் கொடுக்க வராங்க. அதை பார்த்துட்டு இருந்த ஹீரோ பொய் சொன்னாலும் பொருந்து சொல்லணும், உங்க அம்மா காலையில லெட்டர் கொடுத்துருந்தாங்கன்னா நீ மடிச்சு பாக்கெட்ல வச்சிருந்திருப்பல்ல, அந்த லெட்டரை மடிச்சு கொடு, அப்பதான் நம்புவாங்க அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணு லெட்டரை மடிக்கிறாங்க. அதே சமயம் அப்பா பிரின்சிபல் ரூம்ல இருந்து வெளியே வராரு. ஹீரோவை கூட்டிட்டு அமைதியாவே போவ திடீர்னு ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. அடுத்த சீன்ல வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்த ஹீரோ அம்மா எங்க இருக்க, நான் இன்னைக்கு என் கேர்ள் ஃப்ரெண்டோட வெளியே போறேன் அப்படின்னு சொல்லி பெட்ரூம் கதவை திறக்க அம்மா காஃபி எடுத்துக்கிட்டு வெளியே வராங்க. அதே சமயம் ஒரு ஆளும் வெளியே வராரு. அதுக்கப்புறம் அம்மா சொல்றாங்க இவர் அப்பாவுடைய ஃப்ரெண்ட், அப்பா இல்லாததுனால அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண வந்தாருன்னு சொல்ல ஹீரோ மூஞ்சில ஒரே சோகம். அதுக்கப்புறம் நான் போயிட்டு வரேன் ஹனி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் கிளம்பிட்டான். அந்த சோகத்திலே ஹீரோ சோஃபால உட்காந்துட்டான். அதுக்கப்புறம் அம்மா உனக்கு பசிக்குதா டியர், ஒரு நிமிஷம் ஒரு சாண்ட்விச் செஞ்சு கொடுக்குறேன். மறுபடியும் அம்மா ஏன் அமைதியாவே இருக்கு அப்படின்னு கேட்க ஹீரோவும் அமைதியாவே இருக்கான். அவர் அட்வைஸ் கொடுக்க தான் வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோ மறுபடியும் அமைதியாவே இருக்கான். அதே சமயம் இதை அப்பா கிட்ட சொல்லிடாத என்ன பெரிய பிரச்சனை ஆகும் சரியா அப்படின்னு அம்மா கேட்க கொஞ்ச நேரம் கழிச்சு ஓகே சொல்றான். அம்மா நான் பக்கத்து ஆண்டியோட வெளியே போறேன், இந்த காசு வச்சுக்க அப்படின்னு சொல்லி காசு கொடுத்துட்டு சிகரெட் பிடிக்க ஹீரோ அந்த சிகரெட்டை பிடிங்கிட்டு வேகமா போய் கதவை சாத்துறான். மறுபடியும் ஒரு நாள் ஹீரோ வெளியே போயிட்டு வீட்டு உள்ள வந்து அம்மா அம்மான்னு கூட்டுக்கிட்டே வரான். அங்க இருந்த கோட்டு கேப்பை பார்த்துட்டு சோகமாயிடுறான். உடனே அந்த ஆள் வெளியே வர கோட்டை தூக்கி போட்டு இதுக்கப்புறம் நீ இங்க வந்த அப்படின்னு சொல்ல ஸ்டார்ட் பண்றான். உடனே அந்த ஆள் பக்கத்து ரூம்ல போய் உங்க அப்பா அம்மா இருக்காங்க போய் பாரு அப்படின்னு சொல்ல அதுக்கப்புறம் தான் ஹீரோவுக்கு தெரியுது ரெண்டு பேரும் பிரிய போறாங்க அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் எங்கேயோ ஓடுறான். எங்க ஓடுறான்னு பார்த்தா ரயில்வே ஸ்டேஷன் டிக்கெட் கவுண்டருக்கு போறான். ஊர் பேரை சொல்லி டிக்கெட் கேட்க மூணு டாலர்னு சொல்றாங்க. உடனே ஹீரோ என்கிட்ட காசு இல்லை, செக்கு வாங்கிக்கிறீங்களான்னு கேட்கறான். அதுக்கப்புறம் பிரசன்டேவே காமிக்கிறாங்க. ஹீரோ காலில் விலங்கு மாட்டியிருக்காங்க. உடனே ஹீரோ எங்க அப்பாவை பார்த்து பேசணும்னு சொல்ல அதெல்லாம் நியூயார்க் போனா பார்த்துக்கலாம், அதுக்கு இன்னும் செவன் டு எயிட் ஹவர்ஸ் இருக்கு, அது வரைக்கும் பேசாம கம்முன்னு இரு. மறுபடியும் பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. அதே ரயில்வே ஸ்டேஷன். அங்க வேலை செய்யற ஒருத்தர் ஹீரோவை ரயில்வே ஸ்டேஷனை விட்டு வெளியே போ, இன்னும் எவ்வளவு நாள் தான் ஏமாத்துவ. உடனே ஹீரோ நான் இப்போ எங்க நைட்ல போவேன், நான் இங்கே இருந்துட்டு காலைல போறேன்னு சொல்ல அதெல்லாம் முடியாது, நீ வெளியே போ அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஹீரோ தான் செக்கில் டேட்டையும் நேமையும் மாத்திட்டு இருக்கான். இது போலவே பல நாள் பணம் சம்பாதிச்சுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாரும் நோ நோன்னு சொல்ல ஒரு நாள் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பைலட்டை பாக்குறான். நானும் இது மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க அப்பாவை காமிக்கிறாங்க. ஹீரோ எழுதின லெட்டரை படிச்சுக்கிட்டு அவர் ஷாப்புக்கு போறாரு. டியர் டேட், நான் பைலட் ஆகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். டாப் லைன் ஏர்லைன்ஸுக்கு அப்ளை பண்ணி பல இன்டர்வியூஸ்க்கு போய் வந்திருக்கேன். அம்மா எப்படி இருக்காங்க, அவங்க கிட்ட நீங்க பேசுனீங்களா, உங்களை சீக்கிரம் பாக்குறேன்னு சொல்ல அதுக்கப்புறம் ஸ்கூல் யூனிஃபார்ம்ல காமிக்கிறாங்க. என்னுடைய ஸ்கூல் ப்ராஜெக்டுக்காக சீனியர் பைலட் சூர்யாவை பார்க்கணும்னு சொல்ல அதுக்கப்புறம் சீனியர் பைலட் சூர்யா கூட இன்டர்வியூ எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஏன் இது மாதிரி பண்றாருன்னா name badge, dressing code, licence அதெல்லாம் எப்படி இருக்கும்னு சின்ன சின்ன விஷயங்களை கத்துக்கிறாரு. அடுத்த சீன்ல ஹீரோ ஒரு போன் பூத்துல இருந்து கால் பண்ணி நான் பேனாம் பைலட் கால் பண்றேன், நான் இப்போ நியூயார்க்ல இருக்கேன், ஹோட்டல் ரூம்ல யூனிஃபார்ம் வாஷ் பண்றதுக்கு கொடுத்தேன், அவங்க தொலைச்சிட்டேன்னு சொல்லிட்டாங்க, இப்போ எனக்கு இன்னொரு யூனிஃபார்ம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. போன்ல பேசுறவங்க அந்த இடத்துக்கு போங்க நான் சொல்லிடுறேன்னு சொல்ல அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு கண்ணாடி பார்த்துட்டு இருக்காரு. யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு கெத்தா ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்க ஹீரோவுடைய மைண்ட் வாய்ஸ், நம்ம இழந்ததெல்லாம் கூடிய சீக்கிரம் நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும் டேட். அதுக்கப்புறம் ஒரு பேங்க்குக்கு போயிட்டு இவரு ரெடி பண்ண செக்கை கொடுத்து கேஷா மாத்துறாரு. அப்ப அங்க இருக்கிற பேங்க் மேனேஜர் எங்க பேங்கை யூஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஹீரோவுக்கு இதுல நடக்கிற நல்ல விஷயம் என்னன்னா முன்னாடி செக்கு மாத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாரு. இப்ப பைலட் யூனிஃபார்ம் போட்ட உடனே செக்கு மாத்துறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு அவருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டல்ல போயிட்டு ஒரு ரூம் எடுக்கிறாரு. நான் செக்கப் பே பண்ணலாமான்னு கேட்க த்ரீ ஹண்ட்ரட் டாலர்ஸ் வரைக்கும் நீங்க செக்கப் பே பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரூம்ல காமிக்கிறாங்க. ரூம்ல செக் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அதே சமயம் டேடிக்கு லெட்டர் எழுதுற மாதிரி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாங்க. ஹாய் டேட், உலகத்திலே இருக்க பெரிய ஏர்வேஸ்ல நான் ட்ரைனிங் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கேன். அங்க நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணா போஸ்டிங் தருவாங்கன்னு சொன்னாங்க. என்னுடைய ஃப்ரெண்ட் யாராவது பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட நான் பைலட்டா இருக்கேன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஒரு பேங்க்ல போயிட்டு ரெடி பண்ண செக்கை கொடுத்து மாத்துறாரு. அப்ப பேங்க்ல ஒர்க் பண்ற பொண்ணு ஒரிஜினல் செக் செக் பண்ணும் பொழுது நம்ம ஹீரோ பேச்சு கொடுத்தே அவங்கள டைவர்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் ஹோட்டல் ரூம்ல இருக்க பாட்டப்ப காமிக்கிறாங்க. நிறைய டாய் ஏரோப்ளேன் இருக்கு. அவ்வளவு செக்கை ரெடி பண்ணி வச்சிருக்காரு போல. செக்கை காய வச்சிட்டு இருக்காரு. ஒரு நாள் பைலட் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு ஏர்போர்ட் போறாரு. எங்க செக்கை மாத்துவாங்க அப்படின்னு கேட்க போக, நீங்க கோ பைலட்டா வந்திருக்கீங்களா, உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்ல அதுக்கப்புறம் ஹீரோ கோ பைலட்டா பிளைட்ல காமிக்கிறாங்க. அவருக்கு உட்காரத்துக்கு கூட சீட்டு எங்க இருக்குதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அங்க இருக்க ஹேர் ஹோஸ்டரை ஒரு செயினை கொடுத்து கரெக்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் டேபிள்ல இருக்க பொருள்லாம் கீழே விழுது. அப்ப என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வாஷிங்டன் டிசில இருக்க F B I head quarters காமிக்கிறாங்க. அங்க கால் அதிகமான செக் மோசடி செஞ்சு ஒருத்தன் தண்ணி கட்டிட்டு இருக்கான். அவன் இப்படிதான் பண்றான் அப்படின்ற விஷயத்த டீட்டெயிலா சொல்லிட்டு இருக்காரு. இது போல நிறைய செக் மோசடி செய்து ஹீரோ நல்லா வசதி ஆயிட்டாரு. ஒரு நாள் அவங்க அப்பாவை ரெஸ்டாரண்ட்ல பாக்குறாரு. அந்த சமயம் அப்பாவுக்கு ஒரு பிஎம்டபிள்யூ கார் கிஃப்டா கொடுக்கறாரு. அப்பா வேணான்னு சொல்லி திரும்ப கொடுத்துறாரு. நான் இந்த கிஃப்டை வாங்கி போயிட்டேன்னா கவர்மெண்ட்ல இருந்து இன்கம் டேக்ஸ் அதிகாரிங்க ரொம்ப தொல்லை பண்ணுவாங்க, அதனால தான் அப்படின்னு சொல்றாரு. டேட், என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்க, இப்போதைக்கு என்னுடைய தேவைலாம் உன்னுடைய அம்மா தான், அவ மாறே மாட்றான் சொல்லி எமோஷன் ஆகுறாரு. அதுக்கப்புறம் ஜாலியா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்க அடுத்த சீன்ல காலை காமிக்கிறாங்க. அவரு கூட இருக்க ரெண்டு அதிகாரிங்க செக் மோசடி பண்றவனை எப்படி பிடிக்கிறதுன்னு பிளான் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நாக் நாக் விளையாட்டு விளையாடுறாங்க. ஜாலியா சிரிச்சிட்டு இருக்க அதுக்கப்புறம் மூணு பேரும் ஒரு ஹோட்டலுக்கு செக் மோசடி விசாரிக்க போறாங்க. அங்க போயிட்டு நீங்க யாரா இப்ப செக் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கால் கேக்குறாரு. அங்க இருக்க ரிசப்ஷனிஸ்ட் ஒரு செக்கு காமிச்சு ஏற்கனவே மூணு செக் பாஸ் ஆயிடுச்சுன்னு இந்த செக்கு கொடுக்குறாரு. காலும் வாங்கி வச்சுட்டு கிளம்ப பார்க்க ரிசப்ஷனிஸ்ட் இங்க இருக்க கெஸ்டுக்கு பிரைவசி முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க உடனே கால் இந்த செக்கு கொடுத்தவர் இங்க தான் இருக்காரா அப்படின்னு கேக்குறாரு. அப்ப ஹீரோவையும் காமிக்கிறாங்க. ஹீரோவும் இந்த ஹோட்டல்ல தான் இருக்காரு. அதுக்கப்புறம் கால் ரெண்டு பேரும் நீங்க கீழே நில்லுங்க, நான் போய் மேல போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு மேல போறாரு. அதுக்கப்புறம் துப்பாக்கி வச்சுட்டு ரூம்ல போய் பாக்குறாரு. இவன் தான் செக் மோசடி பண்றான்னு கன்ஃபார்ம் ஆகுது. அதுக்கப்புறம் பாத்ரூம்ல சத்தம் கேட்க வெளியே வாடான்ட்டு கால் சொல்ல ஹீரோ கையை தொடச்சிக்கிட்டே வெளியே வந்து இந்த ரிவால்வர் நல்லா இருக்கு அப்படின்ட்டு பேசிட்டு இருக்காரு. உடனே அங்க இருக்க செக் எடுத்து இருநூறு செக்குக்கு மேல ஏமாத்திருக்கான். இந்த செக் எல்லாம் ஒரிஜினல் செக் மாதிரியே இருக்கு. கால் ஷெடப்னு சொல்லி ஹேண்ட்ஸ் அப்னு சொல்றாரு. உடனே ஹீரோ நிறுத்துங்க, F B I மட்டும்தான் செக் மோசடி பண்றவனை தேடிட்டு இருக்கீங்களா? யூஎஸ் ஓடைய சீக்ரெட் சர்வீஸ்ல இருந்து வந்திருக்கேன், நானும் இவனை பிடிக்கிறது தான் வந்தேன், பாத்ரூம்ல இருந்து எகிரி குச்சி தப்பிச்சு ஓடிட்டான். சரி உங்க ஐடியா காட்டுங்கன்னு கால் கேட்க ஹீரோ கிட்ட இருக்க பர்ஸ் எடுத்து கொடுக்கறாரு. கால் பர்ஸை திறந்து பாக்குறதுக்கு முன்னாடியே ஹீரோ ஜன்னலை திறந்து ஏய் ஏய் இங்க பாரு, வெளி நின்ன என் பார்ட்னர் புடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்ல அதே சமயம் வெளியில ரெண்டு பேர் நின்னுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உங்க ஐடி காட்டுங்கன்னு ஐடி வாங்கி பாக்குறாரு. உடனே கால் ஹீரோவை நம்ப ஹீரோ இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க வந்திருந்தீங்கன்னா அந்த குற்றவாளியை பிடிச்சிருக்கலாம், நானும் கொஞ்ச நேரம் விசாரிச்சுக்கிறேன், என்கிட்ட அவனை காமிக்க முடியுமா அப்படின்னு கேட்க ரெண்டு நிமிஷம் இந்த ரூம்லயே இருங்க, இந்த ஆதாரங்களை நான் பத்திரப்படுத்திட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு அங்க இருக்க பொருள் எடுத்துட்டு ஹீரோ வெளியே வர்றாரு. அதே சமயம் வெயிட் பண்ணிட்டு இருக்க கால் ஹீரோ கொடுத்த பர்ஸை பிரிச்சு பாக்குறாரு. பர்ஸ்ல ஒன்னும் இல்ல. உடனே ஜன்னலை திறந்து பாக்குறாரு. ஹீரோ அந்த பொருளை எடுத்துட்டு ஓடிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கால் நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்காரு அவனை பிடிக்கிறதுக்கு. ஹீரோவும் ஜாலியா சுத்திக்கிட்டு படம் பார்த்துட்டு லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். ஒரு நாள் நைட் கால் மட்டும் தனியா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த சமயம் ஒரு போன் வருது. அது யாருன்னா நம்ம hero. Merry Christmas Carl hundred அப்படின்னு ஹீரோ விஷ் பண்றாரு. அன்னைக்கு ரொம்ப உங்களை ஏமாத்திட்டேன் கால், ரொம்ப சாரி அப்படின்ட்டு ஹீரோ சொல்ல, டேய் தம்பி கூடிய சீக்கிரம் உன்னை பிடிக்கிறேன்டா, உன்னை பிடிக்காம விட மாட்டேன்னு கால் சொல்ல, நான் இந்த ஹோட்டல் ரூம்ல தான் இருக்கேன், நாளைக்கு காலையில லாஸ் வேகஸ்க்கு போறேன், முடிஞ்சா என்ன புடிங்க அப்படின்ட்டு ஹீரோ சவால் வர்றாரு. நான் உன்கிட்ட நெருங்கிட்டேன்னு நினைக்கிறேன், அதனால தான் எனக்கு நீ கால் பண்ணிருக்க சொல்லிட்டு இருக்கும் போது ஹீரோ போனை கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் கால் ரெஸ்டாரண்ட்ல காஃபி குடிச்சுக்கிட்டே ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அங்க சர்வ் பண்றவன், இதெல்லாம் என்ன பேர் சார்? காமிக்ஸ் புக்ஸ்ல வர கேரக்டர் பேரா இருக்கு. க்ளூ கிடைக்க பக்கத்துல இருந்த போன் பூத்துல இருந்து கால் பண்ணி காமிக்ஸ் புக்ஸ் படிக்கிற சின்ன பையன் புக்ல வர கேரக்டர் பேரை ஒன்னு சொல்லி பேர்ல யாருன்னா ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்களா அந்த லிஸ்ட் எடுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு கட் பண்றாரு. அடுத்த சீன்ல கால் ஹீரோடைய அம்மா கிட்ட போய் விசாரிக்கிறாரு. உங்க பையனை காணான்ட்டு நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க, அது இல்லாம உங்க பையன் செக் மோசடி செஞ்சிருக்கான், அவனுக்கு வயசு பதினேழு தான் ஆகுது, எதனா தெரியாம சின்னதா பண்ணிருப்பான் அப்படின்ட்டு அவங்க அம்மா சொல்ல, காலுக்கு இது வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகல, ஹீரோ தான் குற்றவாளின்னுட்டு. உடனே கால் உங்க பையன் போட்டோ கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்க ஸ்கூல்ல படிச்ச புக்கை எடுத்துட்டு வந்து காமிக்கிறாங்க. அப்பதான் காலுக்கு கன்ஃபார்ம் ஆகுது. உடனே இந்த போட்டோவை எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்ப அவங்க அம்மா எவ்வளவு செக் மோசடி பண்ணிருக்கான், நான் அந்த காசு கொடுத்துறேன் அப்படின்னு போயிட்டு காசு எடுத்துட்டு வராங்க. உடனே கால் உங்க பையன் மோசடி பண்ணது ஆயிரம் டாலர் இல்ல, one point three million dollar. அதை கேட்டு அவங்க அம்மா திகைச்சு போய் நிக்கிறாங்க. அடுத்த சீன்ல ஹீரோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. அங்க ஒரு டாக்டர் நர்ஸை போட்டு திட்டிட்டு இருக்க நர்ஸ் அழுதுட்டு இருக்காங்க. அதை பார்த்த ஹீரோ ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. டாக்டருங்களே இப்படிதான் திட்டிக்கிட்டே இருப்பாங்க, அதுக்கே அழறீங்க, உங்க கண்ணு அழகா இருக்கு, உங்க கண்ணு அழகா இருக்குன்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்க ஹீரோடைய பேச்சுல பிளண்டா மயங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ விஷயத்துக்கு வராரு. இந்த ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் எதனா ஹையர் பண்றாங்களா அப்படின்னு கேட்டு நானும் ஒரு டாக்டர் தான் சொல்றாரு. அடுத்து ஹீரோ டாக்டர் படிச்ச மாதிரி சர்டிபிகேட் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அதே சமயம் அவங்க அப்பாவுக்கு லெட்டர் எழுதுற மாதிரி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாரு. டியர் டேட், நான் போயிட்டு இருக்க வழியில ஒரு சின்ன டைவர்ஷன் எடுத்திருக்கேன். வானத்திலே பறந்துட்டு இருக்க எனக்கு ரோட்ல நடக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல்ல நைட் ஜாபுக்கு வேலைக்கு ஜாயின் பண்ணிருக்கேன். சொல்ல முடியாது, இதுலயும் நான் பெரிய ஆளாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்த சீன்ல ரெடி பண்ண சர்டிபிகேட் வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு இன்டர்வியூ போறாரு. இன்டர்வியூல செலக்டும் ஆகுறாரு. அதுக்கப்புறம் ரூம்ல இருந்து டிவி பார்த்துக்கிட்டு டாக்டரை பத்தியான வேலையை கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் ஸ்டார்டிங்ல பார்த்த நர்ஸைய கரெக்ட் பண்றாரு. அவங்களும் ஓகே ஆயிடுறாங்க. அடுத்த சீன்ல கால் அவங்க அப்பாவை விசாரிக்க போறாரு. அங்க போயிட்டு உங்க பையன் எங்க இருக்கான் என்னன்னு டீட்டெயில் கேட்க எனக்கு எதுவும் தெரியாதுன்னு அவங்க அப்பா சொல்றாரு. சரி உங்க பையன் வந்தா எனக்கு உடனே இன்டிமேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போன் நம்பரை எழுதி டேபிள்ல வைக்கிறாரு. அந்த சமயம் ஹீரோ அப்பாவுக்கு எழுதின லெட்டர்லாம் அங்க இருக்கு. அதை அந்த போலீஸ் நோட் பண்ணிக்கிட்டு கிளம்புறாரு. அடுத்த சீன்ல ஹீரோவுக்கும் அந்த நர்ஸுக்கும் கசம்சம் நடந்துச்சு போல. நர்ஸ் அழுதுகிட்டே இருக்காங்க. அப்ப ஹீரோ சொல்றாரு, நான் உன்னை கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்ல அடுத்து நர்ஸ் வீட்டை காமிக்கிறாங்க. அவங்க ஃபேமிலியோட சேர்த்து ஹீரோ உட்காந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. நர்ஸோடைய அப்பா நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஹீரோவும் நிறைய புரூடா விட்டுட்டே இருக்காரு. அதே சமயம் கால் அவங்க அப்பாவை விசாரிக்கும் போது அந்த லெட்டர்ல இருந்த அட்ரஸ் நோட் பண்ணிக்கிட்டாருல்ல, அந்த அட்ரஸுக்கு வந்து பாக்குறாரு. ஹீரோ இங்க தங்கி இருந்தது கன்ஃபார்ம் ஆகுது. அடுத்து பிளண்டோடைய அப்பா ஹீரோவை பார்த்து கேக்குறாரு, நீ டாக்டரா வக்கீலா பைலட்டா, எது உண்மையோ அதை சொல்லு. உடனே ஹீரோ யோசிச்சுட்டு, நான் உண்மையை சொல்றேன், நான் வக்கீலும் இல்ல டாக்டரும் இல்ல பைலட்டும் இல்ல, ஆனா பிளண்டாவை உண்மையா லவ் பண்றேன். நோ சொல்லிட்டு நீ யாருன்னு எனக்கு தெரியும், உன்னுடைய லவ்வுக்காக நீ பொய் சொல்லியிருக்க, நானும் உன் வயசுல நிறைய பொய் சொல்லியிருக்கேன், நீ தைரியமா முன்னாடி வந்து சொன்னது சந்தோஷம், நீ தான் என்னுடைய பொண்ணுக்கு கரெக்டான மாப்பிள்ளையா இருப்ப. மாப்பிள்ளைன்னு சொல்ல ஹீரோ அடுத்து நான் என்ன பண்ணணும், பார் கவுன்சில்ல சேரணும்ல அப்படின்னு சொல்ல பார் கவுன்சில் எக்ஸாம் எழுத போறாரு. அடுத்த சீன்ல காலும் ஹீரோவும் அமெரிக்காவுக்கு பிளைன்ல போயிட்டு இருக்காங்க. அப்ப கால் கேக்குறாரு, பார் கவுன்சில்ல நீ எப்படி பாஸ் பண்ண? உடனே ஹீரோ, நீங்க தான் F B I ஆச்சு கண்டுபிடிங்கன்னு சொல்ல நான் கண்டுபிடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. அதே சமயம் ஹீரோ எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு வக்கீலுக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலியில ஃபேமிலி மெம்பராகவே ஆயிட்டாரு. அடுத்த சீன்ல ஹீரோ அவங்க அப்பாவை பார்த்து இன்விடேஷன் கொடுக்குறாரு. டேட், நீயும் அம்மாவும் கண்டிப்பா என்னுடைய என்கேஜ்மெண்ட்டுக்கு வரணும். உடனே அப்பா சொல்றாரு, என்னை F B I follow பண்றாங்க, அது இல்லாம உன்னை பத்தி வந்து விசாரிச்சுட்டு போனாங்க, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, அவங்க கிட்ட மட்டும் மாட்டிடாத. அது இல்லாம உங்க அம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு டாக்டரும் இருக்காங்க. உடனே ஹீரோ அம்மா மேல இருந்த கோவத்தினால நான் கிளம்புறேன் டாடி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்பா எங்க போறேன்னு கேட்க எதுவுமே சொல்லாம போறாரு. அங்க கட் பண்ணி காலை காமிக்கிறாங்க. கால் ஆபீஸ்ல உட்காந்துட்டு இருக்காரு. உடனே ஒரு போன் வருது. கால் அட்டன் பண்ண ஹீரோ மேரி கிறிஸ்துமஸ் சொல்றாரு. அதுக்கப்புறம் ஹீரோ சொல்றாரு, என்ன ஃபாலோ பண்றதை நிறுத்துங்க, நான் எல்லாத்தையும் விட்டுட போறேன், எனக்கு அடுத்த மாசம் கல்யாணம் நடக்க போகுது. உடனே கால், நீ ஃபோர் மில்லியன் டாலர் ஏமாத்திருக்க, நான் உன்னை நெருங்கிட்டேன்னு நினைக்கிறேன், அதனால தான் நீ புலம்புற, நான் கூடிய சீக்கிரம் உன்னை பிடிப்பேன் அப்படின்னு சொல்ல, அட்லீஸ்ட் கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க கால், அது முடியாது, என்னுடைய வேலையை நான் செய்வேன்னு சொல்ல ஹீரோ மேரி கிறிஸ்துமஸ் சொல்லி போனை கட் பண்றாரு. அதுக்கப்புறம் கால், லாஸ் வேகஸ்ல வந்த நியூஸ் பேப்பர் எல்லாம் எனக்கு வேணும், அதுல என்கேஜ்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் எதனா இருக்கான்னு பாருங்க. கால் சொல்லிட்டு இருக்க என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனை காமிக்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷன்ல ஹீரோ பிளண்டா எல்லாருமே பிஸியா இருக்காங்க. அந்த நேரம் F B I கால் அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. பிளண்டாவுடைய பேரண்ட்ஸை பார்க்கணும்னு சொல்ல அதே சமயம் ஹீரோ மேல இருந்து பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பிளண்டாவுடைய அப்பாவை மீட் பண்ணி நான் F B Iல இருந்து வந்திருக்கேன், கல்யாண மாப்பிள்ளைய பார்க்கணும்னு சொல்ல உள்ள ஹீரோவை காமிக்கிறாங்க. பிளண்டாவை இட்டுக்கிட்டு ஒரு ரூம் உள்ள போய் கதவை சாத்துறாரு. அதுக்கப்புறம் பிளண்டா கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்லி ரெண்டு நாள் கழிச்சு மியாமி ஏர்போர்ட்டுக்கு வந்துரு, நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு போறாரு. பிளண்டா குழப்பத்திலே இருக்காங்க. அதே சமயம் ரூமுக்கு வெளியில கால் வந்துட்டாரு. துப்பாக்கி வச்சுட்டு உள்ள போறாரு. பிளண்டா அழுதுகிட்டே ஹீரோ கொடுத்த காசை கையில வச்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்காங்க. அங்க கட் பண்ணி பிளண்டாவை ஏர்போர்ட்ல ரெண்டு நாள் கழிச்சு காமிக்கிறாங்க. ஒரு லக்கேஜ் எடுத்துட்டு வந்து நிக்கிறாங்க. ஹீரோவும் அங்கதான் இருக்காரு. பிளண்டாவை பார்த்துக்கிட்டு கார்லயே உட்காந்துட்டு இருக்காரு. சுத்தி சுத்தி பார்த்துட்டு போலீஸ் இருக்கிறத கண்டுபிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் ஏர்போர்ட் உள்ள காலை காமிக்கிறாங்க. அப்ப இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. பத்து அடிக்கு ஒரு போலீஸ் இருக்கணும், அவன் எப்படி என்ன வேஷம் போட்டுக்கணும்னாலும் வரலாம், அவனை இங்க பிடிக்கலன்னா நியூயார்க் போயிடுவான், அதுக்கப்புறம் பிடிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் எல்லா போலீஸும் அலர்ட்டா இருக்காங்க. அதே சமயம் ஹீரோ ஒரு போன் பூத்துல இருந்து டிவிக்கு கால் பண்றாரு. பேனல்ல இருந்து ரெக்ரூட்மெண்ட் பண்றாங்க, நாளைக்கு காலையில எட்டு மணிக்கு இன்டர்வியூ இருக்குன்னு பப்ளிஷ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ எடுத்து எட்டு பொண்ணுங்களை செலக்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் எட்டு பொண்ணுங்களுக்கும் யூனிஃபார்ம் கொடுத்துட்டு ஹீரோ பைலட் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு பின்னாடியே வராரு. அந்த லேடிஸ் வரத்தை பார்த்துட்டு போலீஸ்லாம் வழியிறாங்க. ஆனா பின்னாடி வர ஹீரோவை பார்க்கவே இல்லை. அதே சமயம் கால் அவருடைய போன் ஒர்க் ஆகலன்ட்டு அங்க இருக்க பிசில இருந்து கால் பண்ணி பேசுறாரு. அப்ப போன்ல பேசுறவங்க ஏர்போர்ட்டுக்கு வெளியில கார்ல ஒருத்தன் பைலட் ட்ரெஸ் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கான். அவனா தான் இருக்குன்னு சொல்ல உடனே காலும் அங்க இருக்க போலீஸும் அந்த காரை நோக்கி ஓடுறாங்க. அங்க போய் பார்க்க அது ஹீரோ இல்ல. அதுக்கப்புறம் ஹீரோ பிளைட் ஏறி தப்பிச்சிடுறாரு. அதுல இருந்து ஏழு மாசம் கழிச்சு ஹீரோ இன்னும் அந்த செக் மோசடியை உடல போல. இப்ப ரெடி பண்ற செக்லாம் ரொம்ப தத்ரூபமா ரெடி பண்றார் போல. கால் அவரு உயர் அதிகாரி கிட்ட சொல்லி பேசிட்டு இருக்காரு. இப்ப ஹீரோவை பிடிக்கணும்னா நம்ம ஸ்பெயினுக்கு தான் போகணும் அப்படின்ட்டு பேசிட்டு இருக்க காலோடைய உயர் அதிகாரி அதெல்லாம் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கால் யோசிச்சுக்கிட்டு அந்த செக் எடுத்து பார்க்க அந்த செக் எடுத்துட்டு போயிட்டு செக் ரெடி பண்றவங்க கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்ப செக் ரெடி பண்றவங்க சொல்றாங்க, இது ரொம்ப தத்ரூபமா இருக்கு, ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு தெரியவே இல்லை. இந்த செக்குக்கு யூஸ் பண்ற இங்க் பிரான்ஸ், ஜெர்மனி அது போல நாடுகள்ல தான் கிடைக்கும்னு சொல்ல அவங்க அப்பா அம்மா ஃபர்ஸ்ட் மீட் பண்ணது பிரான்ஸ்ல இருக்க ஒரு வில்லேஜ்ல. அப்ப அவன் அங்கதான் இருக்கணும்னு கால் முடிவு பண்றாரு. அடுத்த சீன்ல கால் அந்த வில்லேஜுக்கு போயிட்டு ஒரு டோரை ஓபன் பண்றாரு. Printing sound. Hero இப்ப பிரிண்ட் அடிக்க ஆரம்பிச்சுட்டார் போல. அங்க இருக்க ஒரு பட்டனை அழுத்த பிரிண்ட் அடிக்கிற செக் எல்லாம் பறக்குது. உடனே ஹீரோ வெளியே வர்றாரு. காலை பார்த்துட்டு கால் மேரி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்ல கால் you are under arrest. உடனே ஹீரோ தப்பிச்சு போறதுக்கு ஏதோ பேசிட்டு இருக்க கால் இந்த இடத்த சுத்தி போலீஸ் வந்துட்டாங்க, நீ வெளியில நான் இல்லாம போனோம்னா உன்னை சுட்டுடுவாங்க. கால் சொன்னதை நம்பி ஹீரோவும் அரெஸ்ட் ஆகி வெளியே கூட்டிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் தான் ஹீரோவுக்கு தெரியுது கால் போய் சொல்லி நம்மள அரெஸ்ட் பண்ணிட்டாருன்ட்டு. அதுக்கப்புறம் பிரான்ஸ் போலீஸ் வந்து ஹீரோ அரெஸ்ட் பண்றாங்க. கால் நானும் விசாரிக்கணும்னு சொல்ல எதுவுமே சொல்லாம ஹீரோவை கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பிரசண்டாவை காமிக்கிறாங்க. பிளைட்ல வரும்போது ஹீரோ சொல்றாரு, எங்க அப்பா கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆகுது, போன உடனே எங்க அப்பா கிட்ட ஃபர்ஸ்ட் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கால் I am sorry, உங்க அப்பா இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாரு. ஹீரோ மேல இருக்கிற குற்றத்தை நிரூபிச்சு பன்னெண்டு வருஷம் ஆயுள் தண்டனை அறிவிக்கிறாங்க. அதே சமயம் ஹீரோவை ஜெயில அடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு கால் ஹீரோவை பார்க்க போறாரு ஜெயில. கால் ஹீரோ பார்த்த உடனே மேரி கிறிஸ்மஸ் பிராங்க், நீ எப்படி இருக்க, உனக்காக காமிக்ஸ் புக் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஹீரோவும் மேரி கிறிஸ்மஸ் சொல்லிட்டு எப்படி இருக்கீங்க, என்ன லக்கேஜோட வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை பிராங்க், செக் மோசடி விசாரிக்க பிரான்ஸுக்கு போறேன். உடனே பிராங்க் செக் இங்க வச்சிருக்கீங்களா காமிங்க அப்படின்னு கேக்குறாரு. கால் செக் கொடுக்க ஹீரோ இது பேங்க்ல ஒர்க் பண்ற ஸ்டாஃப் தான் பண்ணிருப்பாங்க. உடனே கால் பிராங்க் ஆச்சரியமா பாக்குறாரு. அந்த சீனை அங்க கட் பண்ணி இன்னொரு நாள் காலும் காலுடைய உயர் அதிகாரியும் ஹீரோவை பார்க்க வராங்க. கூடவே நிறைய செக் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த செக்கு கொடுத்து இது எப்படி மேக் பண்ணாங்க அப்படின்னு கேட்க பிராங்கும் கிளியரா சொல்றாரு. உடனே காலோடைய உயர் அதிகாரி எஃபிஐல வேலை செய்றியா அப்படின்னு கேட்க கொஞ்ச நாள் கழிச்சு F B I ஆபீஸ்க்கு ஹீரோ முத நாள் வேலைக்கு வராரு. அப்ப கால் ஹீரோவை welcome பண்ணிட்டு அவருடைய கேபினை அலர்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் நிறைய கேஸ் அட்டன் பண்றாரு. நாளும் கடந்து போகுது. ஹீரோவுக்கு இந்த வேலை போர் அடிக்குது போல, விரக்தியாவே இருக்காரு. ஒரு நாள் ஹீரோவும் காலும் பேசிக்கிறாங்க. அடுத்த ரெண்டு நாள் நான் இங்க இருக்க மாட்டேன், என் பொண்ணை பாக்குறதுக்கு ஊருக்கு போறேன், நீ தனியா தான் இருக்கணும்னு சொல்றாரு. மறாவது நாள் ஹீரோ பைலட் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு ஏர்போர்ட்டுக்கு போறாரு. தப்பிச்சு போக போறாரு போல. உடனே கால் அங்க வராரு. பிராங்க் எங்க போற, நீ எங்க போனாலும் தப்பிக்க முடியாது, பிரான்ஸ்ல இருந்து உன்னை இங்க கூட்டிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன், நீ திங்கட்கிழமை வேலைக்கு வந்துருவேன்னு நான் நம்புறேன், ஏன்னா உன்னை யாரும் ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கால் கிளம்புறாரு. அடுத்த சீன்ல திங்கட்கிழமை காமிக்கிறாங்க. ஹீரோ ஹீரோவுக்காக கால் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோ வராததுனால வெக்ஸ் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் கால் செக்கை செக் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப ஹீரோ என்ட்ரி கொடுக்குறாரு. இங்க காமிங்க அந்த செக் நான் செக் பண்றேன்னு சொல்லி அதுல இருக்க ஃபால்ட் எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இது போல F B Iல கண்டுபிடிக்க முடியாத பல கேசுகளை சால்வ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஒரு புது செக்யூரிட்டி டிவைஸ் கண்டுபிடிச்சி ஐநூறுக்கும் மேற்பட்ட கம்பெனிங்க உலகம் முழுக்க அந்த டிவைஸை யூஸ் பண்றாங்க. மக்களே, இந்த உண்மை கதை பிடிச்சிருக்கா? லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.